வணக்கங்க. கடாய் ஒன்று ஜெயிக்கிருக்கு பாருங்கள், நல்லா இருக்கான்னு. நல்லா நல்லா டெம்பர் உள்ள கல்லுங்க, நல்லா இருக்கான்னு பாருங்கள். செகண்ட் பாருங்கள், கல்ச்சட்டி ஒரு மாதிரியாக இருக்கும். இது கடாய்ங்கிறது இந்த மாடலில் இருக்கும். நல்லா வறுக்க பிடிக்க எந்த குழம்பு வேணுமாலும் வச்சுக்கலாம். அதே ச சைவமும் செஞ்சுக்கலாம், அசைவமும் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். கடாய் மாடலு வெளியே உள்ள எல்லாமே பாருங்கள். காலையிலேருந்து எடுத்து வேலை செஞ்சு இந்த அளவுக்கு வேலையாயிருச்சுங்க. இதுதான் கடாய் மாடலுங்கிறது. கல்ச்சட்டி மாடலுங்கிறது அது வேறு மாடலாக இருக்கும். இது கடாய் மாடல் பார்த்தீங்களா உள்ள. இதுக்கு மேலே சீசன் பண்ணணும். சீசன் பண்ணி தான் ஆர்டர் பண்ணவங்களுக்கு நாங்கள் போட்டு விடுவோம். இதில் மீன் குழம்பு வச்சுக்கலாம், சிக்கன் மட்டன் எல்லாமே வச்சுக்கலாம், சாம்பார் வச்சுக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். எதுவும் வறுக்க பிடிக்க நல்லாயிருக்கும். எல்லாமே வறுக்கிறதுக்குன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் சொல்லாமையே நீங்கள் ஒரு டைம் சொன்னதுக்கே நீங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேன்னு சங்கடப்படாதீங்க. கண்டிப்பாக எங்கள் பொண்ணோட சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டு தான் எங்களுக்கு முக்கியம்.